வாங்க அம்முக்கா, தூக்கம் வரல. சும்மா அதனால போட்டேன். சாப்பிட்டீங்களா?
ஹாய் ஆல், எல்லாருக்கும் குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ். ஹாப்பியாக எல்லாரும் தூங்குங்க, ஓகேவா? ஹாய் ஆல், என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? எனக்கு இன்னும் தூக்கம் வரல. தூக்கம் வர ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள். சீரியஸாகவே தூக்கம் வர மாட்டேங்குது. லைக் பண்ணிக்கோங்க காய்ஸ், டபுள் டேப் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீனை, ஓகேவா? நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. தூக்கம் வர ஒரு ஐடியா சொல்லுங்கள் எனக்கு. ஆக்சுவலாக எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. நல்லா தூங்குறதுக்கு ஒரு ஐடியா கொடுங்க.
Rajkumar hi hi Rajkumar, welcome. தூங்குற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்கப்பா. சீரியஸாக தூக்கம் வரமாட்டேங்குது. நத்திங் ராஜ்குமார், சும்மா படுத்துட்ருக்கேன், தூக்கம் வர மாட்டேங்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? கண்ணை மூடணுமா? ஓகே. கண்ணை மூடிட்டா உங்கள் கமெண்ட் எப்படி படிக்கிறது? கண்ணை மூடுங்க, தூக்கம் வரும். ஆக்சுவலாக எங்கள் மாமு கூட அப்படி தான் சொல்லும், கண்ணை மூடுங்க தூக்கம் வரும். சேம் நீங்களும் அப்படியே சொல்கிறீங்க. முகத்தை காட்டணுமா சங்கர்? என்ன ஸ்பெஷல் ராஜ்குமார்? ஹஹஹா. ஒய் லாஃபிங் ராஜ்குமார்? நிஜமா சீரியஸா. ஏன் நீங்கள் யாரும் இன்னும் லைக் பண்ணல? லைக் பண்ணிக்கோங்க. வீட்டில் சோறு தரல, அதான் ஸ்பெஷலா? ஏன் என்னாச்சு? சோறு கொடுக்கல, வேற என்ன ஸ்பெஷல்? இதோ நான் பண்ணுறேன். Thank you Shankar, thank you so much. ஏன் சோறு கொடுக்கல? சப்பாத்தி, இட்லி, தோசை ஏதாவது கொடுத்தாங்களா ராஜ்குமார்? ஆமாம், ஒசூர் ஒசூர். சங்கர் thank you. சலா குட்டீஸ். <laughs> நான் வந்து ஹஸ்கி வாய்ஸ்ல பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் பேசுறது தெளிவா கேக்குதா? தோசையா? கரெக்டா கெஸ் பண்ணிட்டேனா? தோசைக்கு சைடிஸ் என்ன? கிருஷ்ணகிரியா? ஓகே ஓகே, கிருஷ்ணகிரியில எங்க சங்கர்? என்ன சட்னி? சட்னி தாங்க. சட்னிக்கு என்ன ஸ்பெஷல்? போச்சம்பள்ளி தாலுக்கா? போச்சம்பள்ளி தெரியுமே, நாங்களாம் வந்திருக்கேனே. Tomato, wow, my favourite. Pochampalli taluk. நான் ஒசூர் தான், ஒசூர் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் தக்காளி சட்னி ராஜ்குமார். நல்ல சுட சுட இட்லி வச்சு தக்காளி சட்னி. எஸ். உங்களுக்கும் பிடிக்குமா? I am 94 date of birth. Pochampalli ஞாயிற்றுக்கிழமை சந்தை தமிழ்நாட்டில் இரண்டாவது இடம். ஆக்சுவலாக நான் கேள்விப்பட்டிருக்கேன் சங்கர், பட் ஆனால் வந்தது இல்லை, சொல்லியிருக்காங்க. முதல் கும்பகோணம் சந்தை, இரண்டாவது போச்சம்பள்ளி சந்தை. ஆக்சுவலாக நான் வந்து தஞ்சாவூர் பொண்ணு. அம்மா வீடு வந்து தஞ்சாவூர். கல்யாணம் பண்ணி வந்த ஊர் வந்து Hosur. I am 94 Rajkumar. அப்படியே போங்க, ஷார்ட்ஸ் பாருங்க. நான் எப்போதும் ஃபேஸ் காமிச்சு தான் வீடியோ போடுவேன், லைவ் போடுவேன். சரி, இப்போ வந்து ஓவர் டைம் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் கேமரா ஆஃப் பண்ணிட்டு போட்டிருக்கேன். எஸ் எஸ், my birthday இப்போ தான் முடிஞ்சுச்சு. January 24 my birthday. So முடிஞ்சுச்சு. நீங்கள் எந்த ஊர் சொல்லவே இல்லையே ராஜ்குமார்.
சாப்பிட்டீங்களா சங்கர்? எனக்கு வந்து ரெண்டு பசங்க. பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று. பாப்பா வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. Sorry, seventh. பையன் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட். எனக்கு அப்போது மேரேஜ் எப்போ பண்ணீங்க? ஆக்சுவலாக 19 வயசு. 19 வயசில் எனக்கு மேரேஜ் பண்ணாங்க. No Rajkumar, arrange marriage, not a love marriage. Okay, நீங்கள் சொன்ன மாதிரி கண்ணை மூடுனா தூக்கம் வந்துடுச்சு எனக்கு. அதுதான் நல்லது. Yes, my husband is very sweet person. ஆக்சுவலாக இங்கே தான் படுத்திருக்காரு, பாவம் அவருக்கு உடம்பு சரியில்லை 2 நாளாகவே. நான் எங்கள் வீட்டுக்காரரை கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லவ் பண்ணுறேன். ஸோ நீங்களும் மேரேஜ் பண்ணுங்கள், லவ் பண்ணுங்கள், ஓகேவா? Are you married Rajkumar?
Yes. Yes, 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 yes. நமக்கு பிடிச்சவங்க நம்ம ஹஸ்பண்டை லவ் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். I love my husband. இப்படி ஒரு ஒய்ஃப் கிடைக்க உங்கள் ஹஸ்பண்ட் கொடுத்து வச்சிருக்கணும். நாளைக்கு வாங்க, ஓகேவா? கண்டிப்பாக நீங்கள் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லுங்கள். இப்போ அவர் தூங்கிட்டு இருக்காரு. Okay, okay Rajkumar. என்னங்க கொண்டுட்டு போக போகிறோம்? புருஷன் பொண்டாட்டிக்குள்ளார நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுனாலே எந்த பிரச்சனையும் வராது. புருஷனும் மனைவிக்காக பேசணும், மனைவியும் புருஷனுக்காக பேசணும். ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போகிறது தான் வாழ்க்கை. நீ இப்படி பேசிட்ட, நான் உன்னை அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு பேசணும்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக போயிடும். நீங்கள் சொன்னேன்னு சொல்லணுமா? கண்டிப்பாக சொல்கிறேன் ராஜ்குமார். எனிவே ஓகே கைஸ், தூக்கம் வந்துருச்சு. ஓகேங்களா? மார்னிங் மீட் பண்ணலாம். நாளைக்கு லைவ் எப்போ போடுறேன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? Bye all. Bye Rajkumar. Thank you so much. கண்ணை மூடினா தூக்கம் வந்துருச்சு. ஓகே, உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. Good night, sweet dreams. ஹாயாக தூங்குங்க. ஓகேவா? Wow, what a coincident Rajkumar. நானும் அதான் சொல்கிறேன், நீங்களும் அதான் சொல்கிறீங்க. Okay, bye. Good night, sweet dreams. Bye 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 all. Bye.